என்னங்க, உங்க நண்பர் கையை பிடிச்சிட்டாரா?
என்ன செய்யறது பர்வதம், அவனுக்கு ஏதோ பணம் முட பெரட்ட முடியல, போயிட்டு போகுது. முதல்ல தீபாவளி கவனிப்போம்.
ஆமா, வெறும் கையோட வந்திருக்கீங்க. தீபாவளியாவது பண்டிகையாவது.
யார் சொன்னா? இந்த ஊர்லயே நம்ம வீட்டு தீபாவளி தான் ஜாம் ஜாம்னு நடக்க போகுது. அம்மா இதை வாங்க, இதை வாங்க.
ஏது இவ்வளவு பணம்?
நாங்க கொள்ளையடிச்சோம்.
இதெல்லாம் நம்ம கடையில வந்த வருமானம்.
நம்ம கடையில இவ்வளவு வருமானமா?
அம்மா, நேர்மை சத்தியம்னு ஐயா பயந்தாரு. எங்களுக்கே அதெல்லாம். நாங்க ஒரு டைப்பா வியாபாரம் பண்ணோம், பணம் வந்துச்சு.
சிவா, அப்படி எல்லாம் சொல்லாத. நேர்மை சத்தியம் இதெல்லாம் என்னைக்கு நிலைக்கும்?
தத்துவமா? நம்ம கேப்டன் தான் பேசுறாரு, நீ என்னடா குறுக்க?
அம்மா, எவ்வளவு பணம் இருக்கு?
மூவாயிரத்தி ஐநூறு ரூபா.
கடையில சரக்கு வாங்குறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், லாபம் ரெண்டாயிரம் ரூபாயா? பர்வதம், இவங்களுக்கு ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் பிரிச்சு கொடுத்து.
ஆமா ஆமா, வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு ஏன் பணம், நீங்களே வச்சு.
சிவா, பெரியவர் ஆசையா தரேன்னு சொல்றாரு, வேண்டாம் மாத்திரம் சொல்லிதான் வாங்கிடா. வேணாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைங்க, உங்க திறமையினால வந்த லாபம், அதனால ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிடுங்க, நானும் ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிறேன், அதானுங்க முறை.
வேணாங்க, இனிமே என்னால வாங்க முடியாது.
இப்ப நீங்க ஆளுக்கு ஐநூறு ரூபாய் வாங்கிக்கல, இனிமே நான் உங்களோட பேச மாட்டேன்.
அவங்க பேசுறவங்கிறதுக்காக தான் வாங்குறோம் சிவா, அவங்க பேசுறோம் அதுதான் முக்கியம். இதுல ஐநூறு ரூபாய் இருக்கா குறையுதுங்களா?
வக்கீலையா, வக்கீலையா, உங்களை நான் எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா? எதுக்கோ கூப்பிட்டேன். நான் இப்ப கண்ணமங்கல போறேன். இந்த பசுபதி பையன் எனக்கு பதினையாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும். ஒண்ணு கொடுத்தா பணம் கொடு, இல்லைன்னா பொண்ணை கொடுன்னு கேட்க போறேன்.
எனக்கு
பின்ன அவருக்காடா அறிவு கட்டவனே, அவன் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஒரே கிலாத்தா தகராறு தான். உடனே கோர்ட்ல சூட்டை ஃபைல் பண்ணி அவன் வீடு வாசல் கடெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்துடணும். அவனை நடுத்தெருல அம்போ அப்படின்னு நிறுத்திடணும். சட்டத்துல ஏதாவது இடம் இருக்கா பாருங்க.
ஆதாரம் இல்லாம எதுவும் செய்ய முடியாது. பத்திரங்கள் தேவை அதுக்கெல்லாம்.
இருக்க விடுவேனா? அவன் சிங்கம் என் கையில தானே இருக்கு. பத்திரத்துல கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன்.
கருப்பு மாமா, எனக்கு கல்யாணம். ஆமா,
நீ கெட்ட கேட்டுக்கு அது ஒண்ணுதான். பையன் தங்கமான பையன், ஊருக்கே செல்ல பிள்ளை. ஆனா அமாவாசை வரக்கூடாது.
வாங்க, என்னங்க நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க ஜட்கா வண்டியில.
பசுபதி, சௌக்கியமா?
வாங்க வாங்க வாங்க.
இவன் தான் என் மகன், கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையன். பாரு.
உட்காருங்க தம்பி, உட்காருங்க.
பையா, ஐயாவே
உட்காருங்க. இங்க உட்கார்ந்தா நல்லா இருக்காது, இங்க உட்காருங்க. ஐயோ, என்னங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. இப்படி
குழந்தை யாரு பசுபதி இவங்க எல்லாம் புதுசா இருக்க?
நானே இவருக்கு கையாளு.
நான் இவருக்கு அடியாள்.
நான் இவங்களுக்கெல்லாம் தடியாள்.
நாடு இருக்கிற நிலைமையில இப்படி குழந்தைங்களாம் நமக்கு வேணும் தான். பசுபதி இருந்தேன் இது சுரண்டாத. இப்ப என் மகன் கல்யாண விஷயமா பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஐயா எதை பத்தி பேசுறாரு? போய் தும்மிக்கிட்டு விடுறா இன்னொன்னு விடு.
அப்பா நல்ல சகனம் தான். பசுமதி, கல்யாணத்தை பத்தி சட்டுப்பட்டு ஒரு முடிவுக்கு வா.
இப்பதானே வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்துகிட்டு அப்புறம் பேசலாமே.
அது என்னப்பா அது சிரம பரிகாரம்? அப்படி ஒரு பலகாரமா?
அப்படி ஒரு இடியாப்பம் சும்மா விளையாட்டு குழந்தை.
ஐயா கோட்டை கழட்டுங்க.
ஏன் என்னது
ஐயா குளிக்க வேண்டாம்.
குளிச்சதுக்கு அப்புறம் டிஃபன் சாப்பிட வேணாம்.
பையா ஐயாவுக்கு சுட்டு தண்ணி.
வித விதைன்னு போடுப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க, ஐயா இங்க இருக்கிற வரைக்கும் நாங்க நல்லா கவனிச்சுக்கிறோம்.
அப்படின்னா ஒண்ணு செய், நான் கட்டிக்க போற பொண்ண உடனே கூப்பிடு, நான் பார்க்கணும்.
ரொம்ப அசிங்கமா இருக்க, குளிச்சுட்டு பார்க்கலாம்.
அவன் குளிச்சாலும் அப்படிதான் இருப்பான். என்ன
செந்தட்டீரை தூள், இதை நான் தண்ணியில கலக்கணும். வந்திருக்கிற விருந்தாளி இந்த தண்ணியில குளிக்கணும். உடம்பெல்லாம் வீங்கணும், சொரிஞ்சு சொரிஞ்சியே சாவணும். அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்து சாவணும்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
விருந்தாளி வாங்க வாங்க.
என்ன அன்பு பசங்களுக்கு.
ஐயா, ஐயாவுக்கு தண்ணி ரெடியா?
தண்ணி ஐயாவுக்கு.
இத பொடி. ஏன்னா உனக்கு என்ன தைக்க தெரியாது?
நானும் நைனாவா? தெரியாது.
சின்ன பிள்ளைங்களை வச்சிருக்கிறான் இந்த பசுபதி மடையன். கண்ணு வந்து முதுகு குழப்பம் கொஞ்சம்.
நாங்க அங்கெல்லாம் தொடர்றது இல்ல.
சரி சரி போய் தொடுங்க. உங்களோட பெரிய அவஸ்தை. ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா. என்னப்பா முருகா, என்னப்பா கோவிந்தா.
ஐயா பெரியவரு சின்னவரு
போயிருக்க,
போவாரு. ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா.
தம்பி
அப்பா கோபாலகிருஷ்ணா முருகா முருகா முருகா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா. அரைக்குது.
ஐயா புது தண்ணி கொண்டா.
ஐயா கொண்டா.
ஐயா கொண்டா சீக்கிரம். என்ன புது தண்ணி தான்? புது தண்ணி ஊத்து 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 ஐயா தண்ணி.
என்ன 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 என்ன
ஐயா நீ குளிக்கிற? ஐயோ ஐயோ.
ஐயோ, யாருக்கிட்ட வராத.
சிவா என்னப்பா என்ன?
ஒண்ணு இல்லைங்க, இந்த மடப்பைய தெரியாம சுடு தண்ணியை ஊத்திட்டான்.
அது இல்லைங்க, பச்சை வெண்ணி தண்ணி மன்னிச்சிருங்க.
என்ன உரைச்சிருக்கான்
அந்த தண்ணி மேல பட்ட உடனே எங்க அப்பா டான்ஸ் ஆடினாரு பாருங்க, நல்லாவே இருந்துச்சு.
அவன மவன்.
ஐயா, உடம்பெல்லாம் கொப்பளிச்சு போச்சே, கொஞ்சம் எண்ணெய் தடவட்டுமா?
ஐயோ, தோலை உரிக்க பாக்குறான் தப்பா. நீ நல்லா இருந்தா சாமி போ. போய் பசுமதி, நான் சொல்றேன் கேளு. ஒண்ணு, என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கணும், இல்ல உன் குடும்பம் எல்லாம் நடுத்தரில் நிற்கும்.
ஐயா, அவரு எரிச்சல்ல சத்தம் போடுறா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. டேய், ஐயாவை போத்தி வைடா.
இத போச்சு.
துண்டா
ஐயா, நீங்க எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு சம்பந்தியா வர்றவங்க, இப்படி ஆத்திரப்பட்டு பேசலாமா? அவர் என்ன நினைக்கிறாரு, கிளிய வளர்த்து.
இந்த பையன் கையில கொடுக்கணும் என்னதான்
அவர் சொல்ல மறைக்கிறத நாங்க வெளிப்படையா சொல்றோம், அவ்வளவுதான்.
ஏன் என் பையனுக்கு நான் குறைச்சேன்? பையன் என்னமோ புத்திசாலி தான்.
ஏப்பா நீ எது பேசினாலும் என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்க. ஆமா,
உக்காரு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. ஊர்ல எங்க குடும்பத்து மேல பொறாம பிடிச்ச பசங்க ஊரெல்லாம் என் மவனை போய் அரலூசு அரலூசுன்னு பொருளை கழுப்பி விட்டாங்க.
நல்லா கவனப்படுத்தி சொல்லுங்க. புள்ளைய பார்த்து ஆறு லூசுன்னு சொன்னாங்களா இல்ல முழுசுமே அதான் சொன்னாங்களா?
நான் கோபக்காரன், வாயை புடுங்காதுங்க.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
நீ தானே சுடத்தண்ணி, உன்னை அப்புறம் கவனிக்கிறேன். எனக்கு பணம் காசு கூட வேணாம்ப்பா, நம்ம சம்பந்தம் தான் வேணும். என் பையனை பத்தி நான் சொன்னதுதான் உண்மை உண்மை உண்மை.
எங்க அப்பா எப்பவுமே உண்மைதானே பேசுவாரு இல்லவா?
ஆமா நைனா, நீ சும்மா இல்லையா கூட.
உங்களுக்கு அவர் நாயனாவா?
உங்க எல்லாருக்கும் சந்தேகம் தான். உங்க பொண்ணை என் பையன் கூட அனுப்புங்க. இந்த சினிமா டிராமாவில பாடுற மாதிரி அப்படியே பார்க்கல இருக்குல போய் பாடட்டும், அப்புறம் உண்மை தெரிஞ்சு போகுது.
ஐயோ, எங்க குடும்பங்கள் அந்த மாதிரி பழக்கம் இல்லைங்களே.
ஐயா சும்மா இருங்க, அவர் சொல்றதுல என்ன தப்பு? பொண்ணு பையன் பேசி பாக்கட்டுமே.
எதுக்கு ஐயா, நீங்க டவுனுக்கு போய் ஒரு நாலஞ்சு இங்கிலீஷ் படத்தை பாருங்க, உங்களுக்கே விவரம் புரியும்.
நான் வேணா முத்துவ கூட அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அப்பா அப்பா நைனா,
எனக்கு ட்ரெஸ் பண்ணி விடுப்பா.
இதுக்கே அப்பா நான் ஒருத்தர் எதுக்காக இருக்கேன்? வா
போ நைனா. அப்பா சுடு தண்ணி பையனுக்கு உடுப்பெல்லாம் போட்டு பொத்தான போட்டு விடு, ஒரு இடத்துல நிக்க மாட்டான். போ.
ஐயா, நீங்க என்ன செய்றீங்க?
நீ சும்மா இரு, நான் சம்மந்தி கூட பேசிக்கிட்டு இருக்கேன். சம்மந்தி
புறப்படல, அவ காத்திருப்பாள.
இரு, கண்ணாடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துக்க.
நீ இப்ப எடுக்க போறதுல இல்லை.
இந்தாடா, நான் தரேன்டா, இப்படி போட்டு
தாத்தா
இதுல
நான் மாட்டேன், எனக்கு கூச்சமா இருக்கு.
பைத்தியம், நீ அங்க போய் பாரு, எல்லாம் ரெடியா இருக்கும். என் மன்மத குஞ்சு உரைய கழட்டிட்டு கண்ணாடி போடு.
ஆமா,
கழிப்பமா அவனை.
இல்ல செருப்பு போட்டுக்கடா. ஒரு சட்டை போடுற, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போடுற. அப்பா கிட்ட சொல்லுங்க,
நாங்க லேட்டா லேட்டா வருவோம்.
ஏன் அடிக்கிற? ஏடா நானா லட்சுமி, இது வர்ற லட்சுமி.
ஆமா, சீப்பா நீ வா வா வா.
எடுத்துக்கியா?
எடா
ஐயோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. நான் தான் ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கேனே, இது எல்லாம் என்ன இது?
வந்திருக்காங்களே விருந்தாளிங்க, அவங்க காரசமார மூர்த்தி இருக்காரு கடவுள், அவருக்கு விரதம் இருக்கிறாங்க. பொம்பளைங்க தொட்டு சமைச்சா சாப்பிட மாட்டாங்க.
நீ போய் வா, வேலை பாரு. போ. தக்காளி
அக்காய் மூணு போதும்.
ஒரு வழியா சாம்பார் பினிஷ். வாங்க அந்த பாட்டில் எடு, மிளகாத்தூள் பாட்டில் கொண்டா கொண்டா.
எந்த பாட்டு? மிளகாத்தூள். இந்தா.
இன்னொரு இன்னொரு பாட்டில் கொண்டா கொண்டா.
இன்னொரு பாட்டா? சாம்பார்ல இவ்வளவு மிளகாத்தூளை கொட்டி இருக்கிறியே, சாப்பிடுறவங்க என்ன ஆறுது?
சாப்பிட போறவன் விருந்தாளி, நீ ஏன் பதற? எப்படி இருக்கு பாத்தியா? நாகு போய் அந்த பர்கோலாக்ஸ கொண்டா. அதான்டா அந்த பேதி மாத்திரை.
ஏ
நீ போய் கொண்டா சொல். பாயாசம், பாயாசத்துல பர்கோலாக்ஸ் கலந்தா ஐயோ சுகமா இருக்குமே.
சிவா ரெடி.
பேதிக்கு மாத்திரை கொண்டாந்தியா?
இதோ
ஒரு கரண்டி எடுத்துட்டு வா.
கொண்டாரு.
கலக்கு.
பாயாசத்திலையா? ஏன் ஐயோ எனக்கே கலக்கும் போல இருக்குது.
கைவசம் ஐடியா இருக்கு. கலக்கு கலக்கட்டும்,
விருந்தாளிங்க முழுசா போக போறது இல்லை.
நல்லா கலக்கு. கரையட்டுண்டா கலக்கு.
இரு.